தள்ள தள்ளாத தள்ள தள்ள தள்ள.
எங்க அண்ணன் வந்தாதான் என் களை கட்டுது. நான் முதல்ல சொல்லிட்டேன்.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி.
வைகோ இருக்கிறாரா? வைகோ இல்ல வைகோ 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 இறங்கு, வைகோ ஏ வைகோ இறங்குடா, வைகோ இறங்கு தான் பண்ணோம். நான் அது அங்கே போன கேமராலாம்
ஆ, மா- maaveran இது எத்தனாவது குரு பூஜை? நூத்தி
இரநூத்தி அறுபத்தி டூ சிக்ஸ்டி சிக்ஸ்
maaveran alagu muthu kone பிறந்தநாளை முன்னிட்டு சென்னையில் இருக்கிற அவரோட சிலைக்கு அரசியல் கட்சியினர் நிறைய பேர் மரியாதை செலுத்திட்டு press meet பண்ணாங்க. இதனால ஏகப்பட்ட மீடியாக்கள் அங்கே டேரா போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு கிளம்புறதுக்குள்ள ஒவ்வொரு தலைவரும் பட்ட பாடு இருக்கே, எப்பா படாத பாடு அந்த அளவுக்கு இருந்தது. சரி, மொத ஆளா ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வந்த முன்னாள் அமைச்சர் jayakumar கூட்டத்தில் தள்ள ஆரம்பிச்சாங்க. ஏ தள்ளாத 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 அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பாடு போட்டாரு.
ஏ தள்ள தள்ளாத தள்ள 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 தள்ளாத.
எங்க அண்ணன் வந்தாதாயா களைகட்டும், நைஸா பக்கத்துல இடம் பிடிக்க முயற்சி பண்ணாரு ஒரு நிர்வாகி. யோ நீ முதல்ல தள்ளியா அப்படின்னு சொல்லாம சொல்லி ஒரு வழியா பேசிட்டு போனாரு நம்ம முன்னாள் அமைச்சர் jayakumar.
எங்க அண்ணன் வந்தாதான் என் களை கட்டுது. நான் முதல்ல சொல்லிட்டேன், எங்க அண்ணன் தான் வருவாரு.
கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி.
jayakumar அவர்களுக்கு முன்னால நம்ம எப்படியாவது பேசிட்டு போயிடலான்னு பார்த்தாங்க நம்ம ஆளுநர் தமிழிசை அக்கா. ஆனா அது முடியல. ஒரு வழியா அவங்களும் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த சலசலப்புல வீரன் அழகு முத்துக்கோனுக்கு இது எத்தனையாவது பிறந்தநாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா கேட்டாங்க பாருங்க. கும்பல இருந்தவங்க எல்லாரும் குபீர்னு சிரிக்காம அமைதியா சைலண்டா சிரிச்சு விட்டாங்க.
ஆ, மா- maaveran இது எத்தனாவது குரு பூஜை? நூத்தி.
இரநூத்தி அறுபத்தி டூ சிக்ஸ்டி சிக்ஸ்.
அதுக்கு அடுத்தபடியா பாமகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ கே மூர்த்தி வந்தாரு. அதுக்குள்ள பார்த்தா நிறைய கேமராவை காணல. பின்னாடி திரும்பி பார்த்தோன்னா ஸ்டேஜ் மேல வைகோ. ஏய் இருங்கப்பா வைகோ போட்டோம், அப்பதான் எல்லா கேமராவும் இங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் பண்ண ஆரம்பிச்சு
வைகோ இருக்கிறாரா? வைகோ இல்ல வைகோ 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 இறங்கு, வைகோ ஏ வைகோ இறங்குடா, வைகோ இறங்கு தான் பண்ணோம். நான் அது அங்கே போன கேமராலாம் அங்கே பாரு, வை வைகோ இறங்குற பாரு.
ஒரு கட்டத்துல பேச ஆரம்பிச்சாரு. அப்போ பக்கத்துல இருந்த பாமக நிர்வாகி ஒருத்தர், ஏங்க கொஞ்சம் பொறுங்க, வைகோ போகட்டும், அப்பதான் எல்லா கேமராவும் இங்க வரும், இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்க வேண்டியதுதான், ஒருத்தனும் உங்களை கவர் பண்ண மாட்டான்னு ஓப்பனா குட்டை உடச்சுட்டு போயிட்டாரு.
ஆமாம், அதான் அதான் கம்முனு அதான் அது வரட்டும்.
அதை தான் எடுப்பாங்க. இப்போ அவர் இறங்குனா தான் நம்ம இதை எடுப்போம். நம்ம பேசினா இருந்தால் ஒருத்தனுங்க எடுக்க மாட்டான்.
அதுக்கப்புறமா பொறுத்திருந்து பேட்டி கொடுத்துட்டு போனாரு ஏ கே மூர்த்தி. இதுக்கிடையில அங்க வந்தாரு நம்ம தமிழ்நாட்டுடைய பிரபல இயக்குனர் மோகன்ஜி. ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாரு. ஆனா கடைசியில ஒரு ரிப்போர்ட்டர் ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு, அப்படியே அம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சார் இவ்வளோ பேசுறீங்களே, நீங்க யாரு அப்படின்னு கேட்டாரு. நான் தான்ப்பா இயக்குனர் மோகன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா கிளம்பிட்டாரு மோகன்ஜி.
இழந்த விடுதலை போராட்ட வீர தியாகிகள். ஸோ ஐயாவை பற்றின வரலாறு தமிழக பாடநூலில் வரணும். மேலும் அவரை பற்றின வரலாறு திரைப்படமாக வரணும்னு நான் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். ஐயாவோட நினைவை போற்றுவோம். நன்றி. இய- இயக்குனர் மோகன்ஜி.